வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் காணப்படுகின்ற தாழமுக்க நிலையானது தற்போது கல்முனையிலிருந்து கிழக்காக அறுநூறு கிலோமீட்டர் தூரத்திலும், மட்டக்களப்பிலிருந்து கிழக்காக அறுநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், திருகோணமலையிலிருந்து கிழக்கு தென்கிழக்காக அறுநூற்றி எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், முல்லைத்தீவிலிருந்து கிழக்கு தென்கிழக்காக எழுநூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், காங்கேசன்துறையிலிருந்து தென்கிழக்காக எண்ணூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் தற்போது காணப்படுகின்றது. இது அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் ஒரு தாழமுக்கமாக சற்று வலுவடைந்து அதன் பின்னர் அடுத்து வரும் இரண்டு நாட்களில் மேற்கு அல்லது வடக்கு வடமேற்கு திசையில் இலங்கை நோக்கி நகர்ந்து வட இலங்கை அண்மையாக அதன் நகரும் திசையை மாற்றி அதன் பின்னர் இந்தியாவின் தமிழ்நாட்டு பகுதியை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை இன்று காலை இலங்கை வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட வானிலை முன்னறிவிப்பில் வடக்கு, கிழக்கு, வடமத்திய ஊவா மாகாணங்களில் சில பகுதிகளில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும் எனவும், இந்த மேற்கூறப்பட்ட பிராந்தியங்கள் சிலவற்றில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.
நாங்கள் ஒரு மாதிரி மாதிரி தான் எங்களை சம்பளம். நாங்கள் போயிட்டு வரோம்.